பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்ட பக்தர்கள் ரயில் நிலையத்தில் அலைமோதிய கூட்டத்தால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். பங்குனி மாதம் பௌர்ணமி முன்னிட்டு விடிய விடிய கிரிவலம் முடித்து கொண்டு தங்களது சொந்த ஊருக்கு செல்ல ரயில் நிலையத்தில் அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். ரயில் வந்தவுடன் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு ரயிலில் பயணம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களின் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமி நாட்களில் உள்ளூர், வெளியூர், வெளிமாவட்டம், வெளிமாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலை உண்ணாமலை தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிவலம் முடித்துக் கொண்டு தங்கள் சொந்த ஊருக்கு செல்வது வழக்கம். அதன்படி இந்த மாதத்துக்கான பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து விடிய விடிய கிரிவலம் முடித்துக் கொண்டு இன்று அதிகாலையில் திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் குவிந்தனர். விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலை வழியாக காட்பாடி திருப்பதி செல்லும் பயணிகள் ரயில் வந்தவுடன் ஒருவருக்கு ஒருவரும் போட்டி போட்டுக் கொண்டும் முண்டியடித்துக் கொண்டும் ரயிலில் ஏறினர். இது மட்டும் இல்லாமல் போதிய ரயிலில் வசதி இல்லாத பயணிகள் படிக்கட்டிலும் அமர்ந்து ரயிலில் பயணம் செய்தனர். ஒவ்வொரு மாத பௌர்ணமியில் நாளுக்கு நாளுக்கு அதிகரித்து வரும் பக்தர்கள் கூட்டத்தில் கருத்தில் கொண்டு ரயில்வே நிர்வாகம் பக்தர்களுக்கு வசதியாக கூடுதல் பெட்டி மற்றும் கூடுதல் சிறப்பு ரயில் இயக்க வேண்டும் என்பது பக்தர்கள் கோரிக்கையாக உள்ளது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.